வணக்கம் நண்பர்களே, மகர ராசி அன்புகளுக்கு இந்த வாரங்களை இருந்து அடுத்த வாரங்கள் வர வரைக்குமே எந்த மாதிரியான பலன்கள் அடுத்த 15 நாட்களுக்கும் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவு மூலமா பார்க்கலாம். ரொம்பவுமே அற்புதமான மாற்றங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய வாரம்னே சொல்லலாம். ராசி அதிபதி தன அதிபதியோட வக்கரம், ஏழரை சனியோட தாக்கம், அதே மாதிரி கூடவே வக்கர சனி பயிற்சின்னு பல வகையில் உங்களுக்கு தாக்கங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுதா, அதே மாதிரி எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மகர ராசி அன்புகள், உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நீங்கள் எப்படிப்பட்டவங்க, நீங்கள் எந்த மாதிரியான பலனை எல்லாமே பெறுவீங்க, இதை பற்றி நம்ம சுருக்கமான முறையில் பார்த்துடலாம். மகர ராசியோட அதிபதியே சனி பகவான் தான். அதனால எப்போதுமே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்களா தான் இருப்பீங்க. மகர ராசியில உத்ராடம் நட்சத்திரத்தோட 2, 3, 4 பாதம், திருவோண நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், அவிட்டம் நட்சத்திரத்தோட 1, 2 பாதமும் மகர ராசிக்குரியதா இருக்கும். இந்த மகர ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டாவே எல்லாரையுமே நேசிக்க தெரிஞ்சவங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி அவங்க இருக்கிற இடத்த எப்போதும் சுத்தமாக வச்சிருக்குன்னு நினைப்பாங்க. பொய் பேசுறதோ பொய் பேசுறவங்களை பார்த்தாலோ இவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி இவங்க மேலே யாராவது அபாண்டமாக பொய் சொல்லிட்டா அறவே அவங்கள ஒதுக்கி தள்ளிடுவாங்க. அதே மாதிரி எதையுமே துணிச்சலாக செய்யக்கூடிய இருப்பாங்க. ஒரு சில நேரங்களில் மட்டும் பயம் பதட்டம் காரணமாக எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சட்டுன்னு செய்ய மாட்டாங்க. ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து அது சரிப்பட்டு வருமா வராதாங்கிற மாதிரிலாம் செயல்பட்டுட்டு அதுக்கு பின்னாடி தான் செயல்படுவாங்க. கோவங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு வராது. அப்படியே வந்துட்டாலும் ஒரு சில நொடிகளே காணாமல் போயிடும். உண்மை இதுதான் உணர்ந்த பின்னாடி அந்த கோவங்கிறது அவங்க மனசுல இருக்காது. நம்பிக்கை துரோகம் செய்யறவங்களையும் தன்னை அவமானப்படுத்துறவங்களையும் எப்பயுமே மன்னிக்க மாட்டாங்க. அதே மாதிரி உறவு வகையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, அளவில்லாத அன்பை கொட்டி கொடுப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்காக எதை வேணாலும் செய்வாங்க. உறவுக்கு மதிப்பு கொடுக்க தெரிஞ்ச இந்த மகர ராசி அன்புகளுக்கு தான் திரும்பி இவங்களுக்கு உதவி செய்ய ஆளே இருக்கிறதில்ல. இவங்க கிட்ட எவ்வளவுதான் உதவி பெற்றாலுமே யாருமே இவங்கள நல்லவங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி நீ என்ன செஞ்ச, உன்னால நான் என்ன பயனடைஞ்சுங்கிற மாதிரி தான் கேள்வி கேட்டு இவங்க மனசை எப்பவுமே புண்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அதை பத்தி எல்லாமே கவலைப்படாம இதுவுமே கடந்து போகுங்கிற மாதிரி தான் மகர ராசி அன்புகள் அடுத்த கட்டத்துக்கு அவங்க பயணங்கிறது தொடங்கிடும். அதே மாதிரி இவங்க கிட்ட பிரச்சனை சொல்லி ஆறுதல் தேட நிறைய பேர் இவங்க கிட்ட வருவாங்க. பலருடைய ரகசியங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா எதையுமே வெளியே கசி விட மாட்டாங்க. இறை நம்பிக்கை உடையவங்கன்னு சொல்லலாம். ஆன்மீகத்துல இவங்களுக்கு நாட்டங்கிறது அதிகமா இருக்கும். அதே மாதிரி நிறைய வருஷம் வாழணுங்கிற ஆசையெல்லாம் இவங்க மனசுல இருக்காது. அதே மாதிரி இவங்க எப்போதுமே, அதாவது ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா எப்பயுமே ஒரு கோயிலுக்கு செல்றதோ ஆலய வழிபாட்டுக்கு செய்யறதோ இந்த மாதிரி விஷயங்களை செய்வாங்க. ஆனா மகர ராசி அன்புகளுக்கு மட்டும் இருக்கிற இடங்கள்லே தெய்வங்களை வழிபடக்கூடிய சக்திங்கிறது இந்த மகர ராசி அன்புகளுக்கு இருக்கும். அதனால எப்போதுமே இறை நம்பிக்கைங்கிறது மகர ராசி அன்புகளுக்கு எப்போதுமே இருக்கும்.
மற்றவங்க கஷ்டத்தையும் தன்னோட கஷ்டமா நினைச்சு வருத்தப்படக்கூடியவங்க. அதே மாதிரி பல வகையில் இப்படி உதவி செய்யறதால தான் பல சிக்கல்களை இந்த மகர ராசி அன்பர்கள் மாட்டிக்கிறாங்க. இதுதான் இவங்களுடைய பலவீனமாகவே அமைஞ்சிருது. அதே மாதிரி மகர ராசிக்காரங்க மட்டும் உங்களுடைய குடும்பத்துல ஒருவராக இருந்துட்டா நீங்க தான் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை கூட, அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே தன்னோட கஷ்டமா நினைச்சு செயல்படுவாங்க. அதே மாதிரி அவங்க மட்டும் உங்களுக்கு வாழ்க்கை துணையா அமைஞ்சிட்டா நீங்க தான் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்க எப்போதுமே உறவு விஷயங்களும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி பொறுமையை தான் கடைபிடிச்சிட்டு வாங்க. கடினமான சூழ்நிலையில கூட துணை நின்று நல்ல காலம் வருங்கிற நம்பிக்கையோடு காத்திருக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை எப்போதுமே மத்தியம வயசுக்கு மேல உங்களுக்கு சிறப்படையும். தொடர்ந்து உங்களுக்கு வரக்கூடிய இந்த 2 வாரங்கள்ல எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இது சகாயம் மிகுந்த வாரம்னு சொல்லலாம். ராசி அதிபதியும் தன அதிபதி சனியும் வக்ரமும் ஏழரை சனியோட தாக்கமும் ரொம்பவே வெகுவா குறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் இருக்கிறதால உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்துல ஒரு தன்னிறைவுங்கிறது நிறைஞ்சுதான் இருக்கும். இது வரைக்கும் பண ரீதியாகவும் சரி, வாழ்க்கை ரீதியாகவும் சரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையை தான் அனுபவிச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு பொன்னான வாய்ப்பு அமைய போகுது. இதை சரியான முறையில நீங்க பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் அதிகமாக கடன் பெறதை தவிர்த்துட்டு வாங்க. வரக்கூடிய வருங்காலங்கிறது உங்களுக்கு சிறப்பான காலமாக அமைய போகுது. அந்த சமயங்களில் உங்களுக்கு பண தேவை அதிகமாக இருக்கும். இன்றைய சூழ்நிலையில நீங்க கடன் அதிகமாக படுறது கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதனால நீங்க கடன் சுமையை குறைக்க பாருங்க. பேச்சுல இனி உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும். இது வரைக்குமே பல நிகழ்ச்சிகள்ல உங்களுடைய பேச்சுக்களாலே பல வீண் சண்டைகளை நீங்க பட்டிருப்பீங்க. இதுல இருந்து பாடங்களை கத்து தெரிஞ்ச இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இனி பேச்சுல ஒரு தெளிவு இருக்கும். சூழ்நிலை அறிஞ்சு செயல்படக்கூடிய புத்தியும் இருக்கும். பிள்ளைகளோட நலனுக்காக ஒரு தொகையை நீங்க முதலீடு செய்யக்கூடிய ஆர்வம் இந்த காலத்துல தொடங்க போகுது. தொழிலும் சரி, உத்தியோகத்திலும் சரி மாற்றங்களை கொண்டு வர போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி காதலிக்கக்கூடியவங்களா இருந்தா உங்க காதல் விஷயங்களை நீங்க பெற்றோருடன் சொல்லி திருமண முயற்சி எல்லாமே செய்ய போறீங்க. திருமண முயற்சி எல்லாமே வெற்றி தரக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. வாழ்க்கை துணையால அதிர்ஷ்டங்கிறது அதிகமாக தான் இருக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்பும் பெரும்பாலான மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலத்துல அமைய போகுது. மனசுல ஒரு ஆன்மீக நாட்டம், மத நம்பிக்கை இந்த மாதிரியான விஷயம்லாம் அதிகரிக்கும். மனைவி, மக்கள், பேரம், பேத்தி, சொத்து சுகன்னு எல்லா பாக்கியமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. அதனால மனசுல இருக்கக்கூடிய பாரத்தை இறக்கி வைங்க. தொடர்ந்து நீங்க விடாமுயற்சியோட உழைக்கிறதும் பொதுவாகவே மகர ராசி அன்பர்கள் உழைப்புக்கு பேர் போனவங்கன்னு சொல்லலாம். இது வரைக்கும் இருந்த சோம்பல் நிலையை நீக்கிட்டு தொடர்ந்து நீங்க கடின உழைப்பு மேற்கொண்டு வாங்க. உழைப்புக்கு தகுந்த பலன்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய மகர ராசி அன்புகளுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. அதே மாதிரி நீங்க தொடர்ந்து உடல் ஊனமுற்றவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை இந்த காலத்துல செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அற்புதமான பலன் எல்லாமே கிடைக்கும்.
எத்தனையோ கஷ்டங்கள் எல்லாம் பட்டுக்கிட்டு இருந்த மகர ராசி அன்புகளுக்கு இனி நடக்கிறது நடக்கட்டும், நடக்கிறத பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணம் தான் உங்க மனசுல இருக்குது. எதுலையுமே ஒரு பயம் இல்லாத சூழ்நிலை இருக்கிறீங்க. இதனால அஞ்சா நெஞ்சை கொண்டிருக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்புகளுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பு தான். இந்த மாசத்துல இருந்தே உங்களுக்கு பல செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வரவுங்கிறது அதிகமாக தான் இருக்கும். நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் இருந்துட்டு வந்த தடை தாமதம் எல்லாமே நீங்க போகுது. அதே மாதிரி கொஞ்சம் மனசுக்கு பிடிச்சவங்களை மட்டும் பிரியக்கூடிய சூழ்நிலை இந்த காலத்துல இருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கங்க. அதே மாதிரி கண்மூடித்தனமா எதையாவது சிந்திச்சுக்கிட்டே இருக்காம நல்லதை பேசி யோசிங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதா இருக்கும். அதே மாதிரி இருக்கிற இடத்துட்டு வெளியே இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையலாம். தொழில் ரீதியா கூட உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களுடைய விருப்பங்கிறது, அதாவது பிரிவுங்கிறது இந்த காலத்துல இருக்கும். எதிர்பாராத லாபங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க போகுது. இருந்தாலுமே கொஞ்சம் தடை தாமதம் ஏற்பட்டு தான் நீங்கும். மனசை தளர விடாம முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி மனசுல வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு புதுசா ஒரு கவலை எல்லாமே ஏற்பட்டுட்டே இருக்குது. வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அலுவலக பணியில கொஞ்சம் கூடுதல் கவனமோட செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தவிர்க்க முடியும். குடும்பத்துல நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏதாவது அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்குது. கணவன் மனைவிக்குடைய மன வருத்தம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குன்னு கலங்கிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி தொடர்ந்து இனி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு சிறப்பாக தான் அமையும். பிள்ளைகளோட நலனில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி நண்பரிடமும் சரி உறவினரிடமும் சரி கொஞ்சம் கவனமாக பேசிட்டு வாங்க. தாய் தந்தையோட உடல் ஆரோக்கியத்திலையும் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்க எந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை தீர ஆலோசனை செஞ்சு பார்த்துட்டு செய்யறது நல்லது. கொஞ்சம் எதுலையுமே கவனமாக இருந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே ஏற்படாது. அதே மாதிரி வராதுன்னு நீங்கள் நினைச்ச பொருள் கூட இப்போ உங்கள் கைக்கு வந்து சேரும். வீண் வாக்குவாதம் மட்டும் தவிர்த்துட்டு வந்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அற்புதமாக அமையும். அரசியல் இருக்கக்கூடியவங்க ஒரு மந்தமான நிலைமையை மாத்திட்டு வேகமாக செயல்படுங்க. உங்களுக்கு எல்லா வெற்றி தான். தன லாபங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல அதிகமாக தான் இருக்கும். நட்சத்திர பலனா பார்க்குறப்ப உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்கள் இருந்தே நீங்க சொல்றது கேட்டு நடக்கலைங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். தொழில் வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், உதவின்னு போய் கொஞ்சம் கேட்டு நிற்கிறது கொஞ்சம் தயங்கிட்டே தான் இருக்கிறீங்க. பேச்சு திறமைங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல அதிகமாக இருக்கிறதால தொழில் வியாபாரங்கிறது உங்களுக்கு நல்லபடியாக அமையும். வருமானம் குறைவில்லாம இருக்கக்கூடிய சூழ்நிலை தான். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்களில் இருந்து உங்க மனசுல இருக்கக்கூடிய கவலையை விட்டுட்டு தொழில் வியாபாரத்துல கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதா அமையும். அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலையும் சரி, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களும் சரி கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. வெளியூர் மாற்றங்கிறது இந்த வாரங்கள்ல இருந்து உங்களுக்கு கிடைக்கலாம். அதே மாதிரி நீங்க எப்போதுமே கோவப்படாம இருக்கிறது இந்த காலத்துல நல்லது. அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்கள்ல குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களோட மனத்தாங்கல்ங்கிறது கொஞ்சம் ஏற்படும். இதனால மகிழ்ச்சி இல்லாம சூழ்நிலை உண்டாகலாம். அதனால தொடர்ந்து நீங்க பேச்சில் கவனமா இருக்கிறது நல்லது. கணவன் மனைவியா இருக்கக்கூடியவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போக பாருங்க. பிள்ளைகிட்ட பேசும்போதும் கொஞ்சம் நிதானத்தை பேசுறது நல்லது. வாகன வசதி அமையக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வாக்குவாதத்தை தவிர்த்துட்டு வாங்க. மற்றபடி அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்கள்ல சிறப்பான பலன் தான் கிடைக்கும். தொடர்ந்து நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல சனி பகவானை வணங்கிட்டு வரதும், காகத்துக்கு எள் சாதம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. இதனால உடல் ஆரோக்கியங்கிறது நல்லபடியா இருக்கும். வீண் அலைச்சலும் குறையும்.
கடினமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் கூட உங்களுக்கு எளிமையாக முடியக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த விஷயங்களால நடக்கும். மொத்தத்தில் மகர ராசி அன்புகளுக்கு இந்த வாரங்களிலிருந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா போதும். அவசரப்பட்டு எதுவுமே வாக்குறுதி கொடுக்காதீங்க. அதே மாதிரி பேச்சுவார்த்தையிலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வெளியிடங்களை போகும்போதும் கொஞ்சம் வண்டி வாகனங்களை போகும்போதும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு வாங்க. சகோதரர்களை நீங்கள் அனுசரித்து போயிட்டு வர்றது இந்த காலத்தில் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி அலுவலகத்தில் கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் கேட்கக்கூடிய சலுகைகள்லாம் கிடைக்கிறதால மனசில் ஒரு உற்சாகம் பிறக்கும். குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களாக இருந்தால் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்க பாருங்க. அலுவலகம் செல்லக்கூடியவங்களா இருந்தால் கொஞ்சம் உங்களுக்கு திருப்தியான சூழ்நிலை தான் இருக்கும். தினமுமே விடியற்கால வேலையில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்வே சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் வெங்கடேச பெருமாளை வழிபாடு செய்யறதும் நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்களுக்கும் எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுது, எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணும், இது எல்லாமே பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.